வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பத்தூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டில் பதினாறு காளைகள் நூற்றி நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் சௌமிய நாராயணபுரத்தில் முன்னாள் தமிழக முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி அஜய் வாண்டையார் ஏற்பாட்டில் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறு காளைகளும் ஒவ்வொரு காளைகளை அடக்குவதற்கு ஒன்பது மாடுபிடி வீரர்களும் அனுமதிக்கப்பட்டனர். ஒவ்வொரு காளைகளையும் அடக்குவதற்கு இருபது நிமிடங்கள் வழங்கப்பட்டன. இருபது நிமிடங்களுக்குள் காளைகளை அடக்கினால் வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும், இல்லையெனில் மாடுகள் வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த மஞ்சுவிரட்டு போட்டியில் காளைகள் முட்டியதில் காயமடைந்த வீரர்களுக்கு மஞ்சுவிரட்டு நடைபெற்ற வளாகத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போட்டியினை காண சிறப்பு பார்வையாளர்களாக முன்னாள் அமைச்சர்கள் ஆர் பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு மற்றும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திடலில் புழுதி பறக்க விளையாடிய வீரர்கள் மற்றும் காளைகளை மஞ்சுவிரட்டு ரசிகர்கள் ஆர்வத்துடன் கைதட்டி ரசித்து உற்சாகப்படுத்தி மகிழ்ந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டுவிட்டு சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் கண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்
எடப்பாடி கே பழனிசாமி ஆசியோடு ஆடுதுவாறு திருத்தூர்.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே துணி கொண்ட ஒற்றை சிங்கமா,
திறமை கொண்ட ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே ஸ்டேஜ் உட்காருங்க, சைடுல வந்துருங்க ஸ்டேஜ்.
முள்ளு முட்டும் காலை என எத்தனைந்து பார்த்தாலும் கொட்டோம் ரத்தமானாலோ மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றது.
அண்ணே புரூஸ்லி காலை வார்டு அண்ணே, அண்ணே இதற்கு அடுத்தபடியாக புரூஸ்லி காலை வார்டு வச்சுக்கோங்க.
எடுத்தீங்க.
அரியக்குடி ஏஎம்டி நண்பர்கள் அரிய
வடமஞ்சி நிகழ்ச்சியினை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து சிறந்தவை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட கழக கழக எம்ஜிஆர் மன்ற இளைஞர் இணை செயலாளர் கே கே உமாதேவன் அவர்களையும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடு சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்றார் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர் அணித்தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலுக்கு பெருமை சேர்க்கிறவர்.
பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது
சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.